தந்தை மகன் தூயாவின் பெயராலே.
ஆமென்.
கிறிஸ்தரசர் வாழ்க.
அவரரசு வருக.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
எங்கள் ஊரின் பாதுகாவலரான புனித சின்னப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறையேசுவில் அன்பு நிறைந்தவர்களை, இன்றைய நாளில் சேசாய் காகித ஆலை நிறுவனத்தின் சார்பாக அதனுடைய மனிதவள அதிகாரியும் இன்னுமாக நிர்வாக அதிகாரி அவர்களும் இணைந்து வந்திருக்கிறார்கள். திருவாளர் கணேஷ் நடராஜன் அவர்களும் திருவாளர் சாமையா துறை அவர்களும் இணைந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் வரவேற்பையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊரின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடையானது அறிவிக்கப்படுகின்றது. சேசாய் காகித ஆலை சார்பாக திருவாளர் கணேஷ் நடராஜன் அவர்கள் ஏற்கனவே இதற்கு முன்பாக பல்வேறு நல உதவிகளை நம்முடைய மண்ணிற்கு தந்திருக்கிறார்கள். கல்விக்காக அவர்கள் பல்வேறு உதவிகளையும் செய்திருக்கிறார்கள். நம்முடைய ஊரின் சார்பாக திருவாளர் சாமியாத்துறை அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி நம்முடைய வரவேற்பை ஊரின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சேசாயி காகித ஆலை சார்பாக நம்முடைய singamparai மண்ணிற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் சிறப்பாக அவர்களுக்கு நமது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ராஜா கான்ட்ராக்டர் சார்பாக அவர்களுக்கு நமது வரவேற்பை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றார்கள். நம்முடைய பங்கின் சார்பாக திருவாளர் நடராஜன் அவர்களுக்கு நினைவு பரிசானது வழங்கப்படுகின்றது. திருவாளர் சாமியாத்துறை அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. உடனடியாக கலை நிகழ்வுகள் தொடங்குகின்றன.
அனைவருக்கும்
அருமையாக நடனமாடிய மாணவ செல்வங்களுக்கு நன்றி. இப்போது சேசாயி காகித ஆலையினுடைய மனித வளத்தினுடைய துணைத் தலைவர் திருவாளர் கணேச நடராஜன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்வார்கள்.
பெருமளவிலே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அருத்தந்தை திரு நேசமணி அவர்களே, ஊர் பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் பணிபுரியும் சேஷசாயி காகித ஆலையின் சார்பிலே எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே பெருமகிழ்வு கொள்கிறேன். நான் இதுதான் முதல் தடவை இந்த சிங்கம்பாறை ஊருக்கு வருகிறேன். நான் வந்து இந்த ஆலையில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு. பட் இருந்தாலும் இதுதான் முதல் தடவை இங்கே வரேன். உண்மையிலேயே பார்த்த உடனே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மிகவும் பெரிய ஊர், அதை போலவே ஒரு மிக பெரிய ஒரு தேவாலயம். இவ்வளவு சிறப்பாக பத்து நாட்கள் ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது என்பது ஒரு சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. அதை சிறமேற்கொண்டு மிகச்சிறந்த முறையிலே அனைவரையும் ஒன்று சேர்த்து, ஏனென்றால் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்று சேர்ந்து ஒரு காரியத்தை செய்வது என்பது தான் இப்போ ரொம்ப முக்கியம். அதை போல் எல்லோரும் சேர்ந்து இந்த ஒரு இனிய விழாவினை பத்து நாட்கள், ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, பத்து நாட்கள் இந்த விழாவினை நடத்துவது என்பது மிக சிறப்பான ஒரு காரியம். இந்த காரியத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என மனமார்ந்த வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எங்கள் ஆலை சேஷாயி காகித ஆலை இந்த பகுதியிலே இயங்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலையினால் பல நன்மைகள் இந்த பகுதிக்கு விளைந்திருக்கிறது. ஆலைக்கும் பணியாளர்கள் இந்த பகுதிகளிலிருந்து எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாங்களும் பயன்பெறுகிறோம், இந்த பகுதியும் பயன்பெற வேண்டும் என்பதிலே எங்களது நிர்வாகம் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். அந்த இப்போ சமீபத்தில் கூட இந்த வெள்ள பாதிப்பிலே எங்களால் இயன்ற அளவான உதவிகளை இந்த பகுதிக்கு நாங்கள் செய்திருக்கிறோம். அதை நாங்கள் செய்ததை சுட்டி காண்பதற்காக நான் சொல்லவில்லை. அதாவது நாங்கள் இருப்பதற்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். எங்கள் ஆலை இந்த பகுதியிலே இயங்க வேண்டும் என்பதற்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் அந்த பகுதியிலே. ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு உருவாவதற்கான கா சூழல்கள் இருக்கிறது. அதை போலவே பொருளாதார நிலை மேம்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த ஆலை ஒரு காரணமாக இருக்கிறது என்பதிலே எங்களுக்கு பெரு மகிழ்ச்சி.
எங்களது தலைவர் திரு கோபாலரத்னம் ஐயா அவர்கள் சார்பிலும், நிர்வாக இயக்குனர் திரு காசி விஸ்வநாதர் அவர்கள் சார்பிலும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் இந்த விழா சிறப்பதற்கு மீண்டும் ஒரு முறை தெரிவித்து, இந்த விழாவிலே எங்களை அழைத்து கௌரவப்படுத்தியதற்கு மீண்டும் ஒரு முறை எங்களது மனமார்ந்த நன்றியை கூறி, விழா பத்து நாட்களும் நல்ல முறையிலே நடந்தேற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறையை இறைஞ்சி அமைகின்றேன். வணக்கம்.